ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டேன்றாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஒதுக்கி வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இது ரொம்பவுமே ஈஸியாகவும் செஞ்சிடலாம், சிம்பிளாக செஞ்சிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு சப்பாத்தி சாப்பிட்றவங்க நாலு சப்பாத்தி சாப்பிடுவாங்க, மூணு இட்லி சாப்பிட்றவங்க அஞ்சு இட்லி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க,
இன்றைக்கி நான் இதை சப்பாத்தி கூட தான் செஞ்சுருக்கேன். இது வந்து பொடி பொடியாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக நறுக்கிக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்க ஒதுக்கி வைக்காமல் சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ ஹோல் மசாலாவும் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு சின்ன துண்டு பட்டை, பிரியாணி இலை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பொ வதங்கி வந்ததும் நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருந்த ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் இது வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருப்பேன். அப்போ தான் சீக்கிரமாக கெடாமல் இருக்கும், ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளியை மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி சேர்த்துருக்கேன். இதனுடைய பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிர் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணும்னா விட்டுடலாம். ஏன்னா ஒரு சிலர் தயிர் பிடிக்காது அப்படின்றவங்க தயிர் சேர்க்காமலும் விட்டுடலாம். தயிர் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதுக்கு நம்ம எந்த அளவுக்கு பொடியாக நறுக்கிறோமோ வெஜிடபிள்ஸ் அப்போ தான் குழந்தைங்க ஒதுக்கி வைக்காமல் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வெஜிடபிள்ஸை அதிகமாகவும் சேர்த்துடாதீங்க. நம்ம கொஞ்சமாக சேர்த்தா தான் ஒதுக்கி வைக்காமலும் சாப்பிடுவாங்க, வேஸ்ட்டும் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சிருந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் இது கூட சேர்த்தாச்சு. இதை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, மஞ்சள் தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க, இல்லைனா மசாலாலாம் கரிஞ்சிடும். இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க. ஒரு சிலர் குருமாவே கொஞ்சம் தண்ணியாக வச்சு சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் கெட்டியாக வச்சு சாப்பிடுவாங்க. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. எந்த உப்பு மட்டும் ப இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க.
இப்போ இது கொதித்து வரத்துக்குள்ளே இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட சோம்பு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கொதித்து வந்துடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனா ரொம்பவுமே சூப்பரான வெஜிடபிள்ஸ் குருமா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் செய்கிறத விட இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.